நண்பர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சமீப காலமாக நமது my we three ஆட்ஸுக்கு நிறைய யூடியூபர்ஸ் வந்து ஆலோசனை சொல்லிக்கிட்டு வராங்க. அதாவது இவ்வளோ பெரிய நிறுவனம், இவ்வளோ பெரிய உறுப்பினர்கள் இருக்காங்க, எம்டி வெளியே வந்தவுடன் எப்படி வந்து இவர்களுக்கு பணம் கொடுக்க முடியும், அதற்கான சோர்சஸ் என்ன, அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆலோசனைன்ற பேரில் இவங்க கண்டபடி சொல்லிட்டு வராங்க. குறிப்பாக அது என்னென்ன சொல்கிறாங்கன்னா, கம்பெனிக்குன்னு ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, அதை விற்று பணம் கொடுக்கலாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்டெல்லாம் இருக்குது, அதை சேல்ஸ் பண்ணி பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து என்னென்னலாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து நிறுவனத்துக்கு இவங்க சோஷியல் மீடியா வழியாக ஆலோசனை சொல்லிக்கின்னு வராங்க. ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, எங்களுக்கு ஆலோசனை கூறுவது கண்டிப்பாக சூப்பர், நாங்கள் வந்து வர வைக்கிறோம். பட் இருந்தாலும் எங்கள் my we three ads நிறுவனத்தில் நிறைய திட்டங்கள், ஃபியூச்சர் பிளான்ஸ் வந்து நிறைய இருக்குது, சரிங்களா? அதாவது லாங் டேர்ம் பிளான் வந்து நிறைய இருக்குது. குறிப்பாக அதில் ஒன்று சொல்லப்போனால் வானவில் திட்டம், வானவில் பிளான்கள். இந்த பிளான் பற்றி எங்கள் எம்டிஏ வந்து விரிவாக ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ போட்டு இருந்தார். நாங்கள் எங்கள் நிறுவனம் மற்ற நிறுவனத்தோட டைஅப்பை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அதை எங்கள் நிறுவனம் மூலிமா செய்கிறதுக்கும் வந்து அவர் வந்து ஆலோசனை பண்ணிகிட்டு இருந்தார். மேலும் வானவில் திட்டங்கள்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து பார்த்தோன்னா எங்கள் my we three ads சார்பாக நிறைய ஷாப்புகளை ஓப்பன் பண்ணுறது, மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய ப பொருட்கள் விற்பனை செய்யும் கடைகள் வைப்பது, சரியா? இதை நாங்கள் ரெஃபர் பண்ணோமா இதுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு இன்கம், சரிங்களா? இன்னும் எவ்வளோ பிளான்கள் வந்து அவங்க ஒரு திட்டத்தை சொல்லியிருந்தார், அதெல்லாம் நடைமுறைப்படுத்தலான்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்குள்ளேயே தான் வந்து இது மாதிரி ஆகிப்போச்சு. கண்டிப்பாக எம்டிஏ வந்தவுடன் இந்த பழைய திட்டங்கள்லாம் வரத்தான் போகிறது. எனவே தயவுசெய்து நீங்கள் ஆலோசனை சொல்லுங்கள். பட் இருந்தாலும் எங்களுக்குன்னு ஒரு திட்டங்கள் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு பிளான் இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.